கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இந்த புதிய மாதத்தை இது முதல் தேதியிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அவருடைய வாக்குத்தத்த செய்தியை கேட்கும்படியாக, அடியேன் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் எனக்கு நல்ல ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறார். ஏழு மாதங்கள் தேவனுடைய கரம் நம்மோடு கொடுந்து ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்தின ஆண்டவர் இந்த மாதத்திலும் உங்களை ஆண்டவர் நடத்துவாராக. இன்றைக்கு தேவன் நமக்கு தரக்கூடிய ஒரு ஜீவ வார்த்தை சங்கீதம் ஒன்பது ஒன்பது பத்தாம் வசனங்களை வாசிக்கிறேன். நீங்கள் ஜெபத்தோடு கேளுங்கள். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். ஒரு அருமையான ஜீவனுள்ள ஒரு வாக்குத்தத்தம் பிரியமானவர்களே. இந்த வசனத்தை நீங்கள் படித்து பாருங்கள். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற நாளிலே கர்த்தர் அவனை விடுவிப்பார். அநேக மக்கள் சிறுமைப்பட்டு காணப்படுகிறார்கள். அநேகர் நெருக்கடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நெருக்கடி இருக்கிறதா? நீங்கள் சிறுமைப்பட்டு காணப்படுகின்றீர்களா? உங்கள் வாழ்க்கையில சிறுமைப்பட்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அநேக வருஷங்கள், நாட்கள். ஆபிரகாம் சொல்கிறார், நான் சிறுமைப்பட்டு வாழ்ந்த இந்த தேசத்திலே கர்த்தர் என்னை பழுகு பண்ணினார் என்று அவர் சொல்கின்றார். பிரியமானவர்களே, என்ன காரணம்? எப்படி ஆண்டவர் அவரை பழுகு பண்ணினார்? தாவீது பக்தன் சொல்கிறார், நான் சிறுமைப்பட்ட நாளில் கர்த்தரை தேடினேன், அவர் என்னை விடுவித்தார் என்று பக்தனாகிய தாவீது சொல்கின்றார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சிறுமை காணப்படும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை குறைவு காணப்படும் பொழுது ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறார். அவர் நம்மை விடுவிக்கிற தெய்வமாக இருக்கிறார். மனுஷன் நம்மை விடுவிக்க முடியாது. நம்முடைய உறவுகள் நம்மை விடுவிக்க முடியாது. நான் சிறுமையோடு வாழும் பொழுது, நெருக்கத்தோடு வாழும் பொழுது, நெருக்கப்படுகிற நாளிலே கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அது எப்படி விடுவிப்பார்? அடுத்த வசனம் வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். நான் சிறுமைப்பட்டு வாழும் பொழுது, உன் நெருக்கத்திலே நான் வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை எப்படி விடுவிக்க முடியும் என்று நான் பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, நம் ஆண்டவரை தேடும் பொழுது அவர் நம்மை விடுவிக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவரை தேடினார்களோ நிச்சயமாக ஒருபோதும் ஆண்டவர் அவர்களை கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, ஒரு பிதாக்கள் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர்கள் கர்த்தரை தேடினார்கள். யோசபாத் கர்த்தரை தேடினான், ஆகையால் தேவன் யோசபாத்தோடு கூட இருந்தார் வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, ராஜாக்கள் வாழ்ந்த காலத்திலே ஆண்டவரை தேடினார்கள். தேடின அவர்களை கர்த்தர் ஒருபோதும் கைவிடவில்லை. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் காலத்திலே நாம் பார்க்கிறோம், அந்த சரித்திரத்தை நான் படிக்கும் பொழுது நாம் பார்க்கிறோம், ஆண்டவரை தேடவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அப்படின்னால் அந்த காலத்தில் கர்த்தரை தேடுவது எந்த அளவிற்கு வாழ்க்கையில் மக்களுக்கு ஒரு முக்கியமாக இருந்தது. பிரியமானவர்களே, இன்றைய காலங்களிலே அநேக ஜனங்கள் ஆண்டவரை தேடுவது கிடையாது. ஆண்டவரை தேடவில்லை. உலகத்தை தேடினார்கள், உலகத்தை நாடினார்கள். அந்த சட்டம் இன்றைக்கும் இருக்குமானால் நான் உயிரோடு இருந்திருப்போமா என்று நமக்கு தெரியாது. பிரியமானவர்களே, ஆண்டவரை தேட வேண்டும். தேவன் நம்மை விடுவிக்க வேண்டும் என்றால், இந்த மாதத்திலே தேவன் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்றால் நம் ஆண்டவரை தேட வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு ராஜாவை குறித்து படித்து பார்த்தேன். அவனுடைய மனது தேவனை தேட இணங்கி இருந்தது என்று வேதம் சொல்கிறது. உசியா ராஜாவுடைய மனது தேவனை தேட இணங்கி இருந்தது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் யாரை தேடிக்கொண்டிருக்கிறோம்? ஏன் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள், பிரச்சனைகள், நஷ்டங்கள், வியாதிகள், தோல்விகள், நம் ஆண்டவரை தேடுவது கிடையாது.
யார் ஆண்டவரை தேடவில்லையோ அவருடைய வாழ்க்கையில் நெருக்கடி உண்டாகிறது, நெருக்கப்படுகிறோம், சிறுமை. பிரியமானவர்களே, ஆண்டவரை தேட வேண்டும். அருமையான வாலிப பிள்ளைகள் இன்னைக்கு ஆண்டவரை தேட வேண்டும். எவ்வளோ வாலிபர்கள் ஆண்டவரை தேடுவது கிடையாது. எவ்வளோ குடும்பஸ்தர்கள் ஆண்டவரை தேடுவது கிடையாது. குடும்பத்தை நடத்தக்கூடிய குடும்ப தலைவர்கள் ஆண்டவரை தேடுவது கிடையாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஆண்டவரை தேட வேண்டிய காலகட்டம் அல்லவா? உலகத்தை பாருங்கள். கடந்த இரண்டு நாட்களிலே அந்த வயநாட்டிலே எவ்வளோ மக்கள் பூமிக்கு அடியில் மாண்டு விட்டார்கள். பயங்கர வெள்ளம், அதிகாலையில் எவ்வளோ மக்கள் பூமிக்கு அடியில் அவர்கள் மாண்டு விட்டார்கள். இதை படித்து பார்க்கும் பொழுது, இந்த காட்சியை பார்க்கும் எவ்வளோ மனது கட்டி கஷ்டமாக இருக்கிறது பிரியமானவர்களே. இது எப்படிப்பட்ட காலம் இது? இது கடைசி காலம். நாம் ஆண்டவரை தேட வேண்டிய காலம், ஆண்டவரை குடும்பத்தோடு தேட வேண்டிய காலம், நாம் தனிமையாக ஆண்டவரை தேட வேண்டிய காலகட்டம் அல்லவா இது? காலையிலே எழுந்திருந்து ஆண்டவரை தேடுங்கள். தாவீது சொல்கிறார், கர்த்தாவே, அதிகாலமே நான் எழுந்திருந்து ஆயத்தமாகி காத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, அதிகாலமே எழுந்திருங்கள், ஆண்டவரை தேடுங்கள். நீங்கள் கர்த்தரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் கர்த்தரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். பிரியமானவர்களே, ஆண்டவரை தேடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நெருக்கடி வரலாம், ஒரு சிறுமை ஏற்படலாம். ஐயோ, எனக்கு யார் உண்டு, ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த வியாதி என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கின்றீர்களா பிரியமானவர்களே? இந்த மாதம் தேவன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு செய்தி, ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். சிறுமைப்பட்டவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார், எளியவனை காப்பாற்றுகிறார். இந்த கடைசி காலத்தில் தேவனே நம்மை காப்பாற்றக்கூடியவர், அவரே நமக்கு அடைக்கலமானவர், அவரே நமக்கு தஞ்சமானவர், அவரே நம்மை ஒவ்வொரு நாளும் காத்து வருகிறவர். கடந்த ஏழு மாதங்கள் தேவன் உங்களை காத்தாரே, நினைத்து பாருங்கள். தேவன் உங்களை கைவிடவில்லையே. நீ ஒருவேளை ஆண்டவரை தேடாமல் இருந்திருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் இன்றைக்கு இந்த புதிய மாதத்தை காண கிருபை செய்தாரே பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒருபோதும் மறக்க வேண்டாம். நமக்கு உயிரை கொடுத்த ஆண்டவர், அந்த கல்வாரி சிலுவையிலே நமக்காக பாடுபட்ட ஆண்டவர், நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன் ஜீவனே கொடுத்த ஆண்டவர், நீங்கள் அவரை தேடுங்கள், உங்களுக்கு வெளிப்படுவார். உங்கள் குடும்பத்தை அவர் கைவிட மாட்டார். உங்கள் வாழ்வை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார், உங்களை பழுகு பண்ணுவார். அப்படி ஒரு தேவன் இந்த மாதம் உங்களோடு கூட இருப்பதாக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சாமி. கடந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்தீங்க, எங்களோடு கூட இருந்தீங்க ஆண்டவரே. எந்த ஒரு தீமை அணுகாதபடி எங்களை காத்து கொண்டீரே, அதுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலே, இந்த முதல் நாளிலே எங்களுடைய திருசமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இந்த செய்தியை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஆசீர்வதிங்க. சிறுமைப்பட்டவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார் என்று நான் வாசிக்க கேட்டோம் சாமி. நீர் எங்களை அடைக்கலமானவர், நீர் எங்களை தஞ்சமானவர் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை தேட வேண்டும் சாமி. இந்த உலகத்தை அல்ல, உம்மையே தேட வேண்டும் சாமி. உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளை நீர் கைவிடுவதில்லை என் வேதத்தில் வாசிக்கிறோம் சாமி. ஆமாண்டவரே, உம்மை தேட வேண்டும் ஆண்டவரே. இந்த செய்தி கேட்டும் பிள்ளைகளுடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க. பலகீனமோ வியாதியோ நெருக்கமோ எல்லாற்றையும் நீ மாற்றுவீராக. இந்த மாதம் உம்முடைய பிள்ளையுடைய குடும்பத்திலே உம்முடைய அனுக்கிரகம் இருப்பதாக, பாதுகாப்பு இருப்ப- இருப்பதாக. எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ள முடியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.